我靠，这不对劲了，这这不对劲了，这这这熟了这。
சீனாவில் பட்டாசு, அதாவது வான வேடிக்கை மற்றும் ட்ரோன் ஷோவை பார்க்க வந்த மக்கள் மேல ட்ரோன்கள் செயலிழந்து அப்படியே வந்து தீப்பிழம்பு மலை மாதிரி வந்துக்கிட்டு அவங்க மேல விழுந்த விஷயம் உலகத்துல பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சீனால ஹூனான் மாகாணம், ஹூனான் மாகாணம் என்னன்னு தெரியுதா? எஸ், கோவிட்டோட பிறப்பிடம். அந்த ஹூனான் மாகாணத்துல இருக்கக்கூடிய லியூவாங் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்கை அப்படிங்கிற ஒரு தேட்டர்ல அக்டோபர் மாதம் பூக்கள் மலரும் சத்தம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டாசு வான வேடிக்கை வெடிக்கக்கூடிய நிகழ்வு, ட்ரோன் ஷோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அந்த கலாச்சார மையங்கள். அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த நீர் பரப்பு மேலையும் அந்த நிலத்தின் மேலையும் அந்த லேண்ட் மேலையும் த்ரீ டி விஷுவல் ஸ்பெக்டக்கிள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் வந்துகிட்டு இந்த ட்ரோன் ஷோ, இந்த வான வேடிக்கை ஷோ வந்து நிகழ்த்துறதா ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் தான் ட்ரோன்கள் வந்து மேலே பறந்துகிட்டு இருக்கப்ப அந்த ட்ரோன்கள் எல்லாமே வந்துகிட்டு அதோட ப்ராசஸிங் செயலிழந்து அப்படியே மேலேருந்து பொது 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 அப்படின்னு அப்படியே அந்த ட்ரோன்கள் வந்து தீ பிளம்பு மாதிரி மக்கள் மேல விழுக ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த மக்கள் ரொம்பவே பயந்து போய் அங்கே இங்கேயும் ஓட ஆரம்பிச்சு, சில பேர்னா வந்துட்டு அந்த அங்க அங்க இருக்கக்கூடிய நாற்காலிகள் இருக்குல்ல, அந்த சேரை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான், இந்த லியூவாங்கிற இடத்துல தான் வருஷ வருஷம் இந்த பட்டாசு சம்பந்தப்பட்ட ஷோவும் சரி, வானவேடிக்கை சம்பந்தப்பட்ட ஷோக்களும் சரி, ட்ரோன் ஷோவும் ரொம்ப பாதுகாப்பான முறையிலேருந்து ஏற்பாடு பண்ண பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு மக்களுக்கு எந்த வித உயிர் சேதமும் எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அங்க உள்ள லியூவாங் கலாச்சார அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் மக்களுக்கு வந்துட்டு நிறைய அடிபட்டிருக்கு. ஆனா அது வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. இதற்கு முக்கிய காரணம், இந்த ஆபத்து ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் உலர் காலநிலை, அதாவது ட்ரையான கிளைமேட் தான் இதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறத அங்க உள்ள அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இங்க என்னன்னா, நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த கூகுள், இந்த மூணு நாளைக்கு முன்னாடி கூகுள்ல வந்துகிட்டு இந்த ஜி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஒரு சைனீஸ் லெட்டரோட மாற்றப்பட்டுருந்துச்சு. இதுக்கு என்னங்கிறது போய் செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த ஆட்டமன் கிளைமேட் இதை பற்றி தான் வந்துட்டு அவங்க வருஷம் வருஷம் ஒரு செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். இப்போ தான் எனக்கு இங்கேயும் அங்கேயும் லிங்க் பண்ணி பார்க்குறப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வருஷம் வருஷம் சீனாவில் கொண்டாடப்பட்டு இந்த சூழலில் தான் இப்படி ஒரு விபத்து ஏற்படுகிறது இப்போ எனக்கு புரியுது. ஸோ இந்த விஷயங்கள் வந்துக்கிட்டு பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் ஃபன்னாக இருந்தாலும் இது மாதிரி ஒரு ஆபத்து ஏற்படக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எண்ணம், சிந்தனை. ஆனால் பரவாயில்லை, இந்த ஏற்பாடு பண்ண அந்த அதிகாரிகள் ரொம்ப பாதுகாப்பாக ஏற்பாடு பண்ணதால மக்களுக்கு எந்தவித பெரிய பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சிருக்காங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒன்று. இது மாதிரி ஒரு பல அரிய தகவல்கள் ஏதாவது ஒரு விஷயம் ஏற்படுறதா கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நம்ம paamuthukumar YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.